ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் திருப்பாதங்கள் போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகாமுனிவரையா திருப்பாதங்கள் போற்றி போற்றி. பாம்பாத்தி சித்தரையா திருப்பாதங்கள் போற்றி போற்றி. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் திருப்பாதங்கள் போற்றி போற்றி. ஐயா, நான் அடிக்கடி பயணம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தியானத்துக்கு உண்டான டைம் எனக்கு கிடைக்கிறதில்ல. நான் இங்கேருந்து வரேன், அடுத்து திரும்பி வர்றதுனால தொடர் தியான பயிற்சி என்னால் பண்ண முடியறதில்ல. என்னோடய வாகனம் என்னமோ ஐயா ஃபோன் பண்ணாங்கன்னா என் முன்னாடி நின்று பேசுகிற மாதிரி இருக்கு. ஃபோனில் சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஐயா வந்து காரில் பானட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி பார்ப்பேன். எல்லா நிலையும் தென்படுது. ஆனால் தொடர் தியானத்துக்கு எனக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதனால் ஏதாவது நிலை எதுவும் குறைவு இருக்குமா என்பதை அகத்திய பெருமான் திருப்பாதத்தில் ஒப்படைச்சிக்கிறேன்.
இறுதியாக இறுதியாக உரைத்தது என்ன?
ஐயா அவங்க ஃபோன் பேசுனாங்கன்னாலும் கூட கார் பானட்டில் முன்னாடி உட்காந்து என்னை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காதில் சத்தம் மட்டும் செல்லில் இருந்து கேட்கும். என் முன்னாடி தான் இருப்பாங்க. அந்த நிலையெல்லாம் உணர்றோம். அவங்க பேசினாலே காது வழியே எந்த காது வழியே சத்தம் வந்து இந்த வழியே போகிறது எல்லா உணர்வும் வரும். எல்லா நிலையும் இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட அந்த நிலையை கேட்டேன். ஆமாங்க, சத்தம் பேசினாலே ஒரு இரைச்சல் உண்டாயிருங்க ஐயா.
சித்தனோடு உரையாடும் போது அந்நிலை நிகழ்கின்றதா?
ஆமாங்க. அப்போ அவர் பேசிகிட்டு இருந்தாலும் எனக்கு உள்ளே வந்து கீயின்னு ஒரு சத்தம் வந்துருங்க.
தென்பொதிகை மலை தொடரின் அற்புதமான மேற்கு தொடர்நிலையின் வடதொடரில் அமைந்திருக்கும் அச்சபை கிளைச்சபையாய் நற்சபை கண்டு அச்சபைதனை நிர்வகிக்கும் ஆற்றல்தனை பெற்றிருக்கும் அற்புதமான சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடைய சபைதனில் பல்வேறு விதமான பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்கு நீர் வருகின்ற சகடை உமது சகடையாது இல்லை, அது உமது சகடை இல்லை, எம் சகடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இயக்கி வருவது நீரா இயக்கி வருகின்றாய் அல்ல, அகத்தியன்தான் இயக்கி வருகின்றோம். அதை அவ்வாறு அமர்ந்து இயக்கி வருகின்ற பொழுது ஏற்றம் கொண்டு உம்மோடு உமக்குள் சித்த தேவகணங்கள் சபையிலிருந்து பயணப்படுகின்ற நிலைதனை சிவமகா வாலை சித்தன் உறுதுணையோடு பயணப்படுகின்ற அற்புதமான காட்சிதனை காணும் நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அச்சகடையின் முன்பகுதியிலும் உம்மோடும் உள்ளும் அமர்ந்திருப்பது சித்த தேவகணங்கள் தான். அது நந்தியினுடைய பேராற்றலோடும் அங்கு அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரனுடைய பேராற்றலோடும் அற்புதமாக வளம் வரும் சகடை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி உரையாடுகின்ற பொழுது உரையாடுகின்ற பொழுது ஒரு செவி வழியாக சப்தம் வந்து மறு செவி வழியாக செல்கின்றதென்று கூறுகின்றாய். ஒரு ரீங்கார ஒளி ஒலிக்கின்றது என்று உரைக்கின்றாய். அவ்வொளி என்பது அவன் உரைக்குள்ளிருந்து வருகின்ற ஞான ஒளிக்கீற்றானது. இயல்பு நிலையில் உரையாடுகின்ற பொழுதும் உபதேச நிலைகளில் உரையாடுகின்ற பொழுதும் ஆதி சிவசித்தர் பீடத்திலிருந்து சிவ கூரை தலமதிலிருந்து அவன் உரைக்கின்ற உரையாடல்களை கேட்கின்ற பொழுதும் பல்வேறு விதமான ஒளிகள் ஒரு செவியிலிருந்து மறு செவி வழியாக செல்கின்றது என்பதற்கு உரைக்கின்றோம் அகத்தியன். அது அருள் ஞான உரை கீற்று என்பதால் அது உள்ளூர அமிழ்ந்து உள்ளூர அமிழ்ந்து அது தன் நாசியின் வழியாக ஒரு செவியிலிருந்து கேட்டு மறு செவிக்குள் செல்வது போன்ற உணர்வு ஏற்படுகின்றது. அது மறுபடி மறுபடி உனக்குள் உரைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உரைக்க உரைக்க அது மறுபடி மறுபடி உனக்குள் அது அதிர்வலையை ஏற்படுத்துகின்ற சூட்சமத்தினையே நீர் கண்டு கொண்டிருக்கின்றாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஒரு உபதேச நிலை என்பது இக்காதில் நுழைந்து இக்காதில் விடுவது அல்ல. அதனை உணர்த்துவதற்காக உபதேச நிலைகளை உள்ளுக்குள்ளிருந்து மறுபடி மறுபடி உரைக்கச் செய்கின்ற சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகவே ஒரு நிலை பெருநிலையாய் மாறி தெரிகின்ற அத்தகைய ஒளிக்காட்சி என்றும் அகத்தியன் உரைத்து அற்புதமாக நற்சரணாகதி நிலையோடு அகத்தியன் சபைதனில் ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய அசைவின் மூலமாக அவனுடைய உரையின் மூலமாக நல்நெறியோடு கிளை சபையிலும் அமர்ந்து நற்சீடர்களை வலம் வரச் செய்து பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடனாக வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். யாம் சுப நிகழ்வாய்.